இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். மிஷனரி வாழ்க்கை வரலாறு பகுதியில் நாம் இன்று காணப்போவது தென்னிந்தியாவின் அப்போஸ்தலன் என்று அழைக்கப்படும் christian ஃப்ரெட்ரிக் ஸ்வார்ட்ஸ். பிறப்பு 1726, மறைவு 1798. ஆண்டவரே, என் வாழ்க்கை முழுவதும் உம்மை பிரதிபலிப்பது உமது பணி செய்ய என்னை வழிநடத்தும் என்று ஸ்வார்ட்ஸின் வார்த்தைகள் சொல்லுகிறது. christian ஃப்ரெட்ரிக் ஸ்வார்ட்ஸ் பிரஷ்யா, தற்போதைய போலந்து நாட்டில் சோனன்பர்க் என்ற நகரில் 26 அக்டோபர் 1726 ஜார்ஜ் ஸ்வார்ட்ஸ் மார்க்ரெட் கிரண்ட் என்ற பெற்றோருக்கு பிறந்தார். சிறுவயதிலேயே அவரது தாயாரை அவர் இழந்துவிட்டார். தகப்பனாரின் வளர்ப்பில் வளர்ந்தார். தகப்பனார் அவர் மீது காட்டிய ஆர்வமும் ஊட்டிய உற்சாகமுமே அவரை மிஷனரி பணிக்கு ஊக்கப்படுத்தியது. ஹாலே பல்கலைக்கழகத்தில் இறையியல் பயின்றார். மிஷனரி பணிக்கு தன்னை அர்ப்பணித்து தன்னை தகுதிப்படுத்திக் கொண்டார். எபிரேயம், கிரேக்கம், லத்தீன் மற்றும் ஐரோப்பிய மொழிகளையும் கற்றறிந்து தேறினவரானார். ஜெர்மன் தேசத்தைச் சேர்ந்த பர்தமிலேயு சீகன்பால் ஹாலே பல்கலைக்கழகத்தின் பழைய மாணவர். இந்தியாவில் செய்த அவரது ஊழியத்தை குறித்து அறிந்தது அவரை கவர்ந்திருப்பதாக இருந்தது. மேலும் வில்லியம் கேரியின் இறைப்பணி மற்றும் அவரது சமுதாய பணி அவரை மிகவும் கவர்ந்தது. செராம்பூரில் அப்போது கவர்னராக இருந்த கேனல் பை கேரிக்கு மிகவும் பாதுகாப்பாக இருந்தார் என்பதையும் அறிந்திருந்தார். கேனல் பை ஸ்வார்ட்ஸுக்கு அவர் இந்தியாவிற்கு வருவதற்கு முன்னதாகவே நன்கு அறிமுகமானவர். கோப்பன்ஹேகன் டேனிஷ் மிஷனரி சொசைட்டி மூலமாக ஸ்வார்ட்ஸ் இந்தியாவுக்கு மிஷனரியாக அனுப்பப்பட்டார். 1750ஆம் ஆண்டு சீகன்பால் வந்து இறங்கிய அதே தரங்கம்பாடிக்கு வந்து சேர்ந்தார். அப்பொழுதே சீகன்பாலின் ஊழியத்தின் மூலமாக இயேசுவை ஏற்றுக்கொண்ட 1700க்கும் மேற்பட்ட தமிழ் கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள். மிஷனரியாக தன்னுடைய பணியை ஆரம்பித்தார். மிக குறுகிய காலத்திற்குள்ளாக தமிழை கற்றுக்கொண்டார். தமிழ் மக்களோடு எளிதில் உறவாடும் அளவுக்கு தமிழில் முன்னேற்றம் அடைந்தார். தமிழ் மக்கள் மத்தியிலும் இந்து முஸ்லிம் மக்கள் மத்தியிலும் நல்ல எண்ணத்தையும் செல்வாக்கையும் உருவாக்கி கொண்டார். ஆங்கிலேய கிழக்கத்திய கம்பெனியார் 1768 அவரை திருச்சிக்கு வரவழைத்து இராணுவ வீரர்களுக்கு சிற்றாலய போதகராகவும் அவர்களுடைய ஆலய போதகராகவும் வைத்து கொண்டனர். அவருடைய மிஷனரி பணி விரிவடைந்து விசாலமடைய வேண்டும் என்ற ஆவல் அவரில் ஆழமாக இருந்தபடியால் 1778 அவர் தஞ்சாவூருக்கு சென்று பணியை ஆரம்பித்தார்.
அவருடைய எஞ்சிய நாட்களை தஞ்சாவூரை மையமாக வைத்தே செயலாற்றினார். ஆங்கிலேயர்கள் அவரை சமாதானம் பண்ணுகிறவர் என்றும் பீஸ் மேக்கர் என்ற அந்தஸ்தில் அவரை மிகவும் மதித்தார்கள். மைசூரை ஆண்டு கொண்டிருந்த ஹைதர் அலி கர்நாடக பகுதியை கைப்பற்றிய போது ஆங்கிலேய கிழக்கத்திய கம்பெனியர் ஒரு பெரும் மோதலை தவிர்க்க விரும்பி பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்று எண்ணினார்கள். இதை அறிந்த ஹைதர் அலி ஸ்வார்ட்ஸ் ஐயர் ஒருவரை தவிர வேறு யாரோடும் நான் பேச விரும்பவில்லை என அறிவித்தான். அதன் காரணமாக ஆங்கிலேய கிழக்கத்திய கம்பெனியின் பிரதிநிதியாக ஸ்வார்ட்ஸ் அனுப்பப்பட்டார். ஸ்வார்ட்ஸ் அப்பிரச்சனையை மிகவும் சாமர்த்தியமாக கையாண்டு பிரச்சனை சுமூகமாக முடித்தார். அவருடைய செயலாண்மை திறனை இரு தரத்தாரும் வெகுவாய் பாராட்டினார்கள். தஞ்சாவூரில் அவர் அருட்பணியாற்றிய காலத்தில் அருட்பணியும் சமுதாய பணியும் தஞ்சாவூரை ஆண்ட துலாஜி ராஜாவை மிகவும் கவர்ந்தது. அனாதை சிறுவர்களை அடையாளம் கண்டு அவர்களை ஒன்று சேர்த்து தஞ்சாவூரில் அனாதை இல்லத்தை நடத்தினார். படிப்பறிவற்ற நிலையிலிருந்த மக்களைக் கண்டு மனதுருகினவராக அநேக பள்ளிகளை நிறுவினார். தஞ்சாவூரிலும் ராமநாதபுரத்திலும் உள்ள பள்ளிகள் குறிப்பிடத்தக்கவைகளாகும். மறைந்த அப்துல் கலாம் போன்ற மா மனிதர்களை உருவாக்கிய பெருமை ராமநாதபுரம் ஸ்வார்ட்ஸ் மேல்நிலைப் பள்ளியைச் சாரும். இதுபோன்ற நற்பணிகளின் காரணமாக துலாஜி ராஜாவுக்கும் ஸ்வார்ட்ஸுக்கும் நட்பு மலர்ந்தது. காலப்போக்கில் ஒரு அமைச்சரைப் போல அவருக்கு நல்ல ஆலோசகராக இருந்தார். தஞ்சாவூரில் பெரும் பஞ்சம் ஏற்பட்ட காலத்தில் வெளியே இருந்து உணவுப் பொருட்களை சேகரிக்கவும் அவற்றை முறையாக விநியோகிக்கும் பொறுப்பை ராஜா அவரிடமே ஒப்புவித்திருந்தார். அவருடைய வளர்ப்பு மகன் சரபோஜிக்கு ஒரு ஆசானை போல இருந்தார். துலாஜி ராஜாவின் மரணத்திற்கு பின் சரபோஜி ராஜாவானார். சரபோஜி ராஜாவுக்கு ஸ்வார்ட்ஸ் ஒரு தகப்பனைப் போல இருந்தார். அவரே ராஜாவுக்கு ராஜா குருவாகவும் இருந்து செயல்பட்டார். ஸ்வார்ட்ஸ் அருட்பணியின் காரணமாக இந்து, முஸ்லிம் உட்பட 6000க்கும் மேற்பட்ட தமிழ் மக்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். பிரிட்டனில் வெளிநாடுகளில் நடக்கும் மிஷனரி பணியை குறித்து மிஷன் வரலாற்று ஆசிரியர் நடத்திய ஆய்வு குறிப்பில் ஸ்வார்ட்ஸை குறிப்பிடும்போது தென்னிந்தியாவின் அப்போஸ்தலன் என்று குறிப்பிட்டார். ஏனெனில் இவரது பெயரும் புகழும் தமிழகத்தின் தென் மாவட்டங்களிலெல்லாம் பரவியது. முதல் முறையாக பிப்ரவரி 1778 பாளையங்கோட்டைக்கு சென்றார். இராணுவத்தில் இருந்த ஆங்கிலேய சர்ஜென்ட் சிலருக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படியாகவும் சர்ஜென்ட்டின் திருமணத்தை நடத்தி கொடுக்கும்படி அழைக்கப்பட்டார். அந்த அழைப்புக்கு இணங்கி அவர் பாளையங்கோட்டைக்கு ஒரு இராணுவ கேப்டன் குழுவினருடன் வந்து தச்சுநல்லூரில் இராணுவத்தினர் தங்கியிருந்த முகாமில் தங்கினார். தஞ்சாவூரிலிருந்து திருநெல்வேலிக்கு வரும் வழியில் அடர்ந்த காடுகளை தாண்டி வர வேண்டும்.
அக்காடுகள் புலிகள் நிறைந்திருக்கும். ஆகவேதான் அவர் இராணுவத்தினருடைய உதவியுடன் வந்தார். சர்ஜன் ஞானஸ்நானம் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்ட சிலருக்கு ஸ்வார்ட்ஸ் ஞானஸ்நானம் கொடுக்க மறுத்துவிட்டார். ஏனெனில் அவர்களுக்கு கிறிஸ்தவ மார்க்கத்தை குறித்த அடிப்படை சத்தியங்களே தெரியவில்லை என்று கூறினார். சரியான கிறிஸ்தவ அறிவில்லாமல் ஞானஸ்நானம் கொடுப்பதை அவர் மிகவும் கண்டிப்பாக இருந்து ஏற்றுக்கொள்வதில்லை. தஞ்சையிலிருந்து பாளையங்கோட்டைக்கு வந்து சுவிசேஷ பணியாற்றி வந்த பாப்பாத்தி அம்மாள் என்ற கிளாரிந்தாவிற்கு அவள் தஞ்சையில் இருக்கும்போது ஞானஸ்நானம் கொடுக்க மறுத்துவிட்டார். கிளாரிந்தா ஒரு பிராமண விதவை. தஞ்சாவூரில் உள்ள மராத்தா ராஜ குடும்பத்தைச் சேர்ந்தவர். Royal Maratha family of Thanjavur என்று அழைக்கப்படும் குடும்பத்தைச் சேர்ந்தவர். சில சூழ்நிலை காரணமாக இராணுவ அதிகாரி கர்னல் லிட்டில்டனுடன் வாழ்ந்தபடியால் ஞானஸ்நானம் கொடுக்க மறுத்துவிட்டார். அந்த இராணுவ அதிகாரி பாளையங்கோட்டைக்கு மாற்றலாகி சென்றபோது அவருடன் கிளாரிந்தா வந்து தங்கினார். திடீரென லிட்டில்டன் மரணமடைந்தார். அதன்பின் கிளாரிந்தா இயேசுவின் பணியை தீவிரமாக செய்ய ஆரம்பித்தாள். அந்த சூழ்நிலையில் ஸ்வார்ட்ஸ் கிளாரிந்தாவுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தார். கிளாரிந்தா முதல் சபையின் ஆலயத்தை பாளையங்கோட்டையில் கட்டினார். 24 ஆகஸ்ட் 1785 ஸ்வார்ட்ஸ் வந்து முதல் ஆலயத்தை பிரதிஷ்டை செய்து ஆரம்பித்து வைத்தார். அப்பொழுது ஆங்கிலேயர்களும் தமிழர்களும் இங்கு ஆராதித்தனர். கிளாரிந்தா தனது சொந்த செலவிலேயே ஒரு பள்ளியை கட்டி முதல் கல்வி நிறுவனத்தை ஆரம்பித்தார். அதுதான் பின்னாட்களில் பாளையங்கோட்டையில் உள்ள தூய யோவான் கல்லூரியோடு இணைக்கப்பட்டது என்று கருதப்படுகிறது. ஸ்வார்ட்ஸ் அவர்களை கிளாரிந்தா வேண்டிக் கொண்டதற்கு இணங்க தான் நல்ல ஊழியக்காரர்களாக உருவாக்கிய சத்தியநாதன், தாவீது சுந்தரானந்தம் ஆகியோரை திருநெல்வேலி வட்டார ஊழியத்திற்கு அனுப்பி வைத்தார். ஊழியங்கள் வளர்ந்தது. ஸ்வார்ட்ஸ் அளித்த ஊக்கமும் கிளாரிந்தா அளித்த பொருளாதார உதவி அநேக மக்களின் மனப்பூர்வமான ஒத்துழைப்பின் காரணமாக ஆலயங்கள் எழும்பின. ஸ்வார்ட்ஸ் பாளையங்கோட்டையில் முதல் ஆலயத்தை பிரதிஷ்டை செய்து தொடங்கியதைத் தொடர்ந்து அப்பகுதியில் ஆலயங்கள் உருவாகின. ஆகவே அவரை கிறிஸ்தவத்தின் திருநெல்வேலியின் தந்தை என்று அழைக்கப்பட்டார். கிளாரிந்தா, சத்தியநாதன், தாவீது சுந்தரானந்தம், வேதநாயக சாஸ்திரி ஆகியோர் அவர் உருவாக்கிய நற்கருவிகள். மறக்க முடியாத மாமனிதனானார். அவருடைய 48 ஆண்டு அர்ப்பணி காலத்தில் ஒரு முறை கூட தன் தாய்நாட்டிற்கு திரும்பி செல்லவில்லை. 13 பிப்ரவரி 1798 தன்னுடைய 72வது வயதில் தான் நேசித்து சேவித்த இயேசுவோடு இணைந்து கொண்டார். அவரை தகப்பனைப் போல நேசித்த சரபோஜி ராஜா தஞ்சாவூரில் அவருக்கு ஒரு நினைவு தூண் நிறுவினார். ரெவரண்ட் ஸ்வார்ட்ஸ் அப்போஸ்தலர்களின் எளிமையோடும் நற்பண்புகளோடும் இயேசுவின் சுவிசேஷத்தை அறிவித்த முதல் அப்போஸ்தலன். அவருடைய கரையற்ற நேர்மை, வாழ்வின் தூய்மை கிறிஸ்தவர்களை மாத்திரமல்ல இந்துக்களையும் முகமதியர்களையும் கவர்ந்து ஈர்த்தது என்று சரபோஜி ராஜா அந்நினைவு தூணில் பதிவு செய்துள்ளார். இன்றும் ஸ்வார்ட்ஸ் நினைவாக தஞ்சாவூரில் ஒரு ஆலயம் கட்டப்பட்டதை காணலாம். ஆலய வளாகத்தில் அந்த நினைவு தூணை காணலாம். ஆங்கிலேய கிழக்கத்திய கம்பெனி சென்னையில் உள்ள செயின்ட் மேரிஸ் ஆலய வளாகத்தில் அவருக்கு ஒரு நினைவு சின்னத்தை நிறுவினார்கள். நூற்றாண்டுகள் கடந்து சென்றாலும் அவரது நற்பணி இன்றும் நினைவு கூறப்படுகின்றன. ஆபேல் மரித்தும் இன்னும் பேசுகிறான், எபிரேயர் 11:4 என்று வேதம் சொல்லுகிறது போல ஸ்வார்ட்ஸ் ஐயரின் ஊழியங்களும் அவர் உண்டாக்கிய போதகர்களின் வாழ்க்கைகளும் இன்றும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. கர்த்தருக்கே எல்லா மகிமையும் கனமும் உண்டாவதாக. ஆமேன்.